வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. ரே ச ரே ச ரே ச ரே ச ரே ச ரே ச க க ச க க ச ம க ச.
ராஜேந்திரா, இந்த பிரபாகரன் பணத்தோட வருவானா?
ஆ <laughs> வராம பொறி எலியில எலி பொறியில மாட்டிக்கிச்சு, வந்துதான் ஆகணும்.
இல்லைப்பா, நீ பாட்டுக்கு இந்த நெகட்டிவ்லாம் பேங்க் லாக்கரில் இருக்குன்னு சொல்லிட்ட.
ஆ
இப்போ இங்கேருந்து எடுத்து கொடுத்தா அவன் நம்மளை தப்பாக நினைக்க மாட்டான்.
அவன் எப்போ நம்மளை நல்லா நினச்சிருக்கிறான், இப்போ தப்பாக நினைக்கிறதுக்கு? அட போனாச்சே, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா? காலையில் தான் லாக்கர்லேருந்து கொண்டாரன்னு சொல்லிடுறேன்.
ம்.
ம்
ராஜேந்திரா, பிரபாகரன் பணத்தோட வந்துட்டான், கதவை தர.
நீ
நான் திறக்கட்டா?
போ.
சரி. பிரபாகர், பணத்தோட வந்துட்டியா? ஸ்டடி. ம், பணத்தோட வந்திருக்கியா? வா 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 வா. சீதா, நீ எதுக்குமா இங்கெல்லாம் வந்துக்கிட்டு? ராஜேந்திரனை எழுப்பவா?
இல்ல வேண்டாம், எங்க அண்ணன் கூட நான் கொஞ்சம் தனியா பேசணும். நீங்க வெளியில போறீங்களா?
இது என்ன கையில் கேனு?
வெளியில போறீங்களா?
ராஜேந்திரா, நான் வெளியே இருக்கேன்.
நாச்சே. சீதா, நீ எங்கம்மா இங்க? என்னது அது? எதுக்குமா லைட்டர்? ஏன் ஏன் கொளுத்துற? ஏன் கொளுத்துற?
நான் இப்போ மேல ஊத்துனது பெட்ரோல்.
சீதா, என்னை கொளுத்துறாத, நான் உன் அண்ணம்மா, நீ என் தங்கச்சி. அந்த லைட்டரை கொடு சீதா, அந்த லைட்டரை கொடுமா.
உன்ன மாதிரி அண்ணன் வேற யாருக்கும் இருக்கக்கூடாது.
வேணா சீதா, சொன்னா கேளு.
ஜிந்தா கிட்ட வாங்கின அந்த நெகட்டிவ்ஸ் எங்க வச்சிருக்க?
நெகட்டிவா? எனக்கு ஒன்றும் தெரியாதுமா.
நெகட்டிவ்ஸை பிரிண்ட்டை போட்டு பார்க்க சொல்லி அவருக்கு அனுப்பிச்சிருக்க. இப்ப தெரியாதுன்னு சொல்றியா? நீ போன்ல பேசினது எல்லாத்தையும் நான் கேட்டேன். மரியாதையா நெகட்டிவ்ஸை கூட கொடுக்கல. உன்னோட நானும் சாக துணிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்.
பேங்க் லாக்கர்ல வச்சிருக்கேன்.
சாவிய கூட.
அது இப்போ
பெத்த பொண்ணு கல்யாணத்துக்கு வர பணம் கெட்டவன் நீ. உன்னை பத்தி எனக்கு தெரியாது. நெகட்டிவ்ஸ கொடுக்க போறியா இல்லையா?
சொன்னா நம்பு சீதா, இப்போ என் கையில இல்ல. நம்பு சீதா, உன்னோட நன்மைக்கும் சேர்த்து தான் அந்த நெகட்டிவ் வச்சிருக்கேன். பிரபாகரன் கிட்ட காசு வாங்கி அதுல டுவெண்ட்டி பர்சன்ட் உன் கல்யாணத்துக்கு ஒதுக்குறதா இருக்க.
நீ உயிரோட இருந்தா யாருக்கும் நிம்மதி இல்ல. நெகட்டிவ்ஸ கூட.
சீதா, என்ன நம்புமா? வேணாமா வேணாமா சீதா, சீதா நம்புமா? வேணாமா, என் மேல பெட்ரோல் ஊத்திருக்கிற நெருப்பு. ஐயோ, தான் வந்துடுறாமா.
அம்மா, நல்ல வேலை தப்பிச்சேன்டாப்பா.
சீதா, இந்த நெகட்டிவ்ஸ் உனக்கு எப்படி கிடைச்சது?
எப்படியோ கிடைச்சது. இந்த நெகட்டிவ்ஸ்னால தானே குடும்பத்தில் இருக்கிற நிம்மதியே போச்சு. இப்ப எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போச்சு.
ஏன் தாயி, எல்லாம் ரெடி தானம்மா?
ரெடிப்பா.
இந்தா தாயி. அம்மா, இதையும் எடுத்துக்க. டேய் குணா, கார் ரெடியா இருக்கா?
அண்ணாச்சி எல்லாம் தயாரா இருக்கு அண்ணாச்சி.
எலுமிச்சம்பழம் தேங்காய் எல்லாம் சரி, போய் பார்த்துக்க.
எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன் அண்ணாச்சி.
புறப்படுங்க தாயி,
ம்.
புறப்படுங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ள புறப்படுங்க.
அந்த காருக்கும் வை.
சம்மந்தி, நாங்கள் புறப்படுறோம்.
ஆ, நல்லது சம்மந்தி, நல்லபடியாக போயிட்டு வாங்க.
வரட்டுமா?
வரேன் மாமா.
போயிட்டு வாங்க மாப்பிள்ளை.
உட்காருங்கப்பா.
இப்போ டிரைவர், வண்டியை வேகமாக ஓட்டாதே, பார்த்து மெதுவாக ஓட்டு. என்ன புரியுதா?
சரிங்க அண்ணாச்சி.
சரி போ. என்ன தாயி மரகதம், காரில் இரவு நின்றுக்கிட்டு இருக்க?
என்னங்க, நீங்களும் வரலாம் இல்லையா?
தாயி, இந்த வருஷம் நீ போய் அம்மனை நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வா. பொழைச்சு கிடந்தா அடுத்த வருஷம் நான் அம்மனை தரிசனம் பண்ணிக்கிறேன்.
நான் உங்களை தனியா விட்டுட்டு போறேன். நான் போனாலும் என் மனசெல்லாம் உங்களே தான் சுத்திக்கிட்டு இருக்கும். என்னங்க, நீங்களும் என் கூட வரக்கூடாதா?
வீட்டை பார்த்துக்க வேண்டாமா?
இல்லைங்க, நான் இப்படி ஒரு நாள் கூட உங்களை தனியா விட்டுட்டு போனதில்லை. சாப்பாட்டுக்கு நீங்க என்ன பண்ணுவீங்க?
என்ன தாயி, வேலைக்காரங்க இல்லையா? அவங்க என்ன பட்டினி போட்டுற மாட்டாங்க. நீ உடனடியா புறப்படு.
ம்,
சந்தோஷமா புறப்படு. புறப்படு தாயி, போ.
வரேங்க.
ம், போயிட்டு வாங்க தாயி. டேய் குணா, சூடங்காட்டி தேங்காய் ஓடுறா.
அண்ணாச்சி சரிங்க அண்ணாச்சி.
ஆ, போலாம் போலாம்.
அப்படி ஆடக்கூடாதுமா, நாங்க தரேன் பாரு உனக்கு.
எனக்கு தெரியும் தாத்தா.
அப்பா, அவங்க உங்களுக்கு சொல்லி தருவாங்க, நீங்க வாங்க.
ம்
டாடி நீங்களும் வரீங்களா?
இல்லை இல்லை, நீங்க ஆடுங்க. பா,
ஐயோ மிஸ் ஆயிடுச்சே.
ஏ
ஏய் ஐயோ,
நான் ஆடணும்.
சரி ஆடு.
நீங்க கவலைப்பட்டீங்களே வீட்டு பத்திரம், அதை கோர்ட்லேருந்து ரிலீஸ் பண்ணி கொண்டு வந்துட்டேன்.
ம்
இப்போ அந்த பத்திரம் பத்திரமா இருக்கு பீரோவில்.
ஆ உன் பீரோல் இருக்க வேண்டாம், என் பீரோல் கொண்டு வந்து போய் மறுபடியும் எடுத்து கொண்டு போய் வச்சிருந்தா கொடு.
அந்த மாதிரிலாம் நடக்காது. வா சீதா, உங்ககிட்ட ஒன்று கேட்கணும் இப்போவே. உன்னால் எப்படி இந்த மாதிரி இருக்க முடியுது? எனக்கு ஒரு பொறுமையான சீதாவை தான் தெரியும். உனக்குள்ள இவ்வளோ ஆவேசம் இருக்கும்னு நான் நினைக்கவே இல்லை.
என்ன சொல்றீங்க?
ம், அதான் அந்த நெகட்டிவ் விஷயந்தான். அது எப்படி உனக்கு கிடைச்சதுன்னு கேட்டப்போ எப்படியோ கிடைச்சது அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிட்டேன். உங்கள் அண்ணன் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தான்.
பிரபாகர்,
நீ எதுக்கு இங்கே வந்த?
ஏய்யா நீ ஒரு பணக்காரன் தானே, செல்வாக்குள்ளவன் தானே? அந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? ஒரு காரியத்தை முடிக்கணும்னா அடியாட்கள், குண்டாஸ், ரவுடிஸ் அனுப்புவாங்க. நீ என்ன பண்ண? ஒரு பொம்மநாட்டிய, அதுவும் என் தங்கச்சியை அனுப்பி காரியத்தை முடிச்சுக்கிட்டியா?
என்ன வளர்ற?
சும்மா நடிக்காதியா. மாஸ்டர் பிளானை போட்டு என் தங்கச்சி சீதா கையில பெட்ரோல் கேனை கொடுத்து அனுப்பிச்சிருக்கிற.
தெரியாம எதுவும் பேசாத.
என்ன தெரியாம பேசுறாங்க? என் தங்கச்சி அங்க வந்து என்ன பண்ண தெரியுமா?
சீதா, நீ எங்கம்மா இங்க? என்னது?
நான் இப்போ மேல ஊத்துனது பெட்ரோல். ஜிந்தா கிட்ட வாங்கின அந்த நெகட்டிவ்ஸ் எங்க வச்சிருக்க? கொடுக்கல. உன்னோட நானும் சாக துணிஞ்சுதான் இங்க வந்திருக்கேன்.
கவனிச்சுக்கிறையா? ம்.
என்னால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல.
ம் அம்மா, உன்னை ரொம்ப சாந்தமான பொண்ணு நினைச்சா உனக்குள்ள இவ்வளவு துணிச்சல் இருக்க. கொஞ்சம் ஏமாந்துருந்தா தண்ணியே எரிச்சிட்டு இருப்பா தெரியுமில்ல?
ம்.
அப்பா, ஏதோ ஒரு வேகத்துல நான் அப்படி நடந்துக்கிட்டேன்.
என்னம்மா இது சாதாரணமா சொல்லிட்ட? நீ செஞ்சிருக்க தியாகத்துக்கு எங்க குடும்பமே உனக்கு வந்து நன்றியை சொல்லணும்.
என்னப்பா இது பெரிய பெரிய வார்த்தைலாம் சொல்லிக்கிட்டு?
ஆ, அப்புறம் உங்க அண்ணங்கிட்ட நீ சர்வ ஜாக்கிரதையா நடந்துக்கணும். என்ன?
ஆ.
ஆமா.
சரிப்பா. வணக்கங்க அண்ணாச்சி.
வா சீதா, உட்காரு தாயி. என்ன தாயி, மூணு நாளாக நீயே சமைச்சு எனக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வர்ற. உனக்கு நான் ரொம்ப சிரமம் கொடுக்குறேன் தாயி.
இதுல என்ன சிரமம் இருக்குங்க அண்ணாச்சி? வெளியில சாப்பிட்டா உடம்பு கெட்டுடும், அதான் நானே சமைச்சு கொண்டாரேன்.
பிரத்தியாருக்கு உதவி செய்கிறதே உனக்கு சுபாவம் ஆயிடுச்சு தாயி. ராத்திரி எனக்கு சாப்பாடு வேண்டாம்.
ஏங்க அண்ணாச்சி, என் சமையல் நல்லா இல்லையா?
ஐயையோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை தாயி. உன் கைப்பக்குவத்தில் சாப்பாடு சாப்பிட்டு சாப்பிட்டு வாய் ருசி இன்னும் மாறவே இல்லை. விஷயம் என்னன்னா, கோயிலுக்கு போன எல்லாருமே சமயபுரத்துலேருந்து இன்னைக்கு புறப்பட்டு வர்றாங்களாம்.
ஃபோன் வந்துச்சுங்களா அண்ணாச்சி?
ஆமாம் தாயி, ஃபோன் பண்ணாங்க. வர்ற வழியில் மேல்மருவத்தூர் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட்டுட்டு இன்னைக்கு ராத்திரியே வீட்டுக்கு வந்துடுறாங்களாம்.
அப்படிங்களா?
சரி வா தாயி, சாப்பிடலாம்.
ம்.
ஹலோ, நான் அண்ணாச்சி பேசுகிறேன். காளியப்ப சம்மந்தியா? தாயி, சம்மந்தி பேசுகிறார். ஆ சொல்லுங்க. என்ன சொல்றீங்க? அப்படியா?
அண்ணாச்சி, என்னாச்சு? அவர் போன்ல என்ன சொன்னாரு?
என் தாயி மரகதம் தெய்வத்தை தரிசிக்க போன இடத்துல தெய்வமாயிட்டா தாயி.
என்ன சொல்றீங்க?
ஐயா,
என்ன அண்ணாச்சி பண்றது? நாம நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்கிறது இல்ல. மனசு தேத்திக்கங்க.
ராஜேந்திரா, எப்பா உயிரோட தானே இருக்க? நல்ல வேலை, எங்க உன் அஸ்தியை கொண்டு போய் காசி ராமேஸ்வரம் கரைக்கிற வேலையை எனக்கு வச்சுட்டியோன்னு பார்த்தேன். நல்ல வேலைப்பா, ஒன்றும் ஆகலை.
ஏண்டா நக்கலா பண்ற?
அது இல்லைப்பா, அன்னைக்கு என்னமோ உன் தங்கச்சி வந்து காசி தீர்த்தம்னு பெட்ரோலை உன் தலையில் ஊற்றி மிரட்டினாலே அந்த பயத்தில் சொன்னேன். அடுத்த நாள் பாலோன்னு நினச்சேன், நல்ல வேலை இல்லை.
டேய், இந்த ராஜேந்திரன் அதிசய பிறவிடா, அவனுக்கு அழிவே கிடையாது. நான் நிரந்தரமானவன், எந்த நிலையிலும் எனக்கு மரணம் கிடையாது. பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை பூக்கிற குறிஞ்சி பூ மாதிரி.
இதில் ஒன்றும் குறைச்சல் இல்லை. நீ உன் தங்கச்சிக்கிட்ட கருணை மனு போட்டிருப்ப, ஐயோ பாவன்னு விட்டு போயிருப்ப. ஆமாம், உன் சிங்கப்பூர் திட்டம் என்ன ஆச்சு? அம்பேல நீயும் தான் தேர்தல் அறிக்கை மாதிரி மலை மலைன்னு திட்டம் போடுற, ஒன்றும் நடக்க மாட்டேங்குது. உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் பிடுங்கலான்னு பார்த்த, அம்பேல். ஜிந்தாவை பிடிச்சு கொடுத்து பதினஞ்சு லட்சம் ரூபா வாங்கலான்னு பார்த்த, ஊத்திக்கிச்சு. நெகட்டிவ் வச்சு பிரபாகரனை மிரட்டி பணம் பிடுங்கலான்னு பார்த்த, அதுவும் பெட்ரோல் வாசனையில் பற்றிக்கிச்சின்னு நினைக்கிறேன். ஆ, எல்லாம் ஊதுபத்தி புகையாட்டம் புகஞ்சிட்ருக்கு.
என்ன ராஜேந்திரா, ரொம்ப புகையுதோ?
இல்லடா, பத்திக்கிச்சு. நான் சிங்கப்பூர் போற திட்டம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.